வணக்கம், praise the Lord. ஒரு தாய் மக்கள், இந்த அன்பான உறவுகள் அனைவருக்கும் ஒரு விடயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்ன ஒரு சகோதரி என்னுடன் தொடர்பு கொண்டிருந்தாங்க. அந்த தொடர்பு கொண்டிருந்தது, அக்கா எனக்கு போனஸ் வேணுமெண்டு. ஸோ நான் அந்த பேப்பரை அனுப்பி அவங்களுக்கு அதன்படி எல்லாமே நல்லா நிரப்பி தூதரகத்துக்கு அனுப்பிவிட சொல்லி, தூதரகத்தில் அந்த நம்பரும் அதில் இருக்குது. அப்போ அனுப்பிவிட சொல்லி அனுப்பி விட்ருக்குறாங்க அவங்க. அனுப்பிவிட்ட பிறகு அந்த தூதரகத்தால் வந்து அவங்களுடைய எம்ப்ளாயருக்கு கால் பண்ணுவாங்க இருக்கும். ஆனால் மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர், அதாவது ஹமாலமான்னு சொல்லியான்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அங்கே வந்து தூதரகத்தால் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, சொல்லுவாங்க. சொல்லும்போது உடனடியாக அந்த எஜமானுக்கு ஒரு கடிதம் வரும், அவங்களுடைய மொபைலுக்கு வரும், ஒரு மெசேஜ் ஒன்று வரும். அவங்கள வந்து அந்த இடத்துக்கு வர சொல்லி, ருமேத்தியாவுக்கு மினிஸ்ட்ரி ஆஃப் லேபருக்கு அவங்கள கூப்பிட்டு வர சொல்லுவாங்க. வர சொல்லி அந்த நேரம், அந்த டேட்டு, அவங்களுடைய பெயர், இந்த சகோதரியுடைய பெயர், பாஸ்போர்ட் நம்பர்லாம் போட்டு ஒரு பேப்பர் ஒன்று, ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்புவாங்க. அந்த மெசேஜ் இருக்குது எனக்கிட்ட. அனுப்பியிருக்கிறாங்க வர சொல்லி. நல்லா தான் வேலை செஞ்சுருக்கிறாங்க அந்த சகோதரி, நல்லா வேலை செஞ்சுருக்காங்க, நல்ல இடமும் கூட நல்லா செஞ்சுருக்கிறாங்க. ஒரு அளவு ஓகே. இருந்தும் கூட அந்த அந்த கடிதம் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் லேபரில் அந்த கடிதம் வந்த உடனே உடனடியாக இவங்க டிக்கெட்டை போட்டு வச்சிருந்துருக்குறாங்க இந்த நேற்று தினம் போகிறதுக்கு. பிறகு நேற்று காலையில் அந்த டிக்கெட்டிங் ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு அந்த எஜமான் வந்து, அதாவது அந்த பாபா, இந்த டிக்கெட்டை மாற்றுங்க, மாற்றணும், டேட் மாற்றணும் அப்படி என்று சொல்லியிருக்கிறாரு. அப்போ எதுக்குன்னு அந்த டிக்கெட்டிங் ஆஃபீஸர், அதாவது டிக்கெட்டிங் ஆஃபீஸர் அந்த பேசுன அந்த மனுஷன் வந்து நம்மளுடைய இலங்கை நாட்டை சேர்ந்தவன். உடனடியாக சொல்லியிருக்காங்க, எதுக்காக நீங்கள் டிக்கெட்டை மாற்ற போகிறீங்க? இல்லை எங்களுக்கு இப்படித்தான் போனஸ் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ட்டு அந்த டிக்கெட்டிங் ஆஃபீஸருக்கு பேசியிருக்கிறாரு இந்த பாபா. பேசியிருக்கும் போது அந்த டிக்கெட்டிங் ஆஃபீஸர் இலங்கையை சேர்ந்தவர். ஏன்னா இலங்கையில் உள்ளவங்க வந்து ஒருத்தர் நல்லா இருக்க இன்னொருத்தருக்கு பிடிக்காது. அவங்க நாசமாக போனால் தான் அவங்களுக்கு பிடிக்கும். சரியா? நான் பேசணும்னு இருக்கேன். அது நார்மல் நம்பர்னால நான் பேசலை. வாட்ஸ்அப்பாக இருந்தால் நான் கட்டாயம் கட்டாயம் நல்லா பேசியிருப்பேன். நான் எப்படியும் பேசுவேன் அந்த இதுக்கு. பிறகு கூப்பிட்டு அந்த மாதிரி அந்த டிக்கெட்டிங் ஆஃபீஸர் அந்த பாபாவுக்கு சொன்ன பிற்பாடு உடனடியாக இப்போ அந்த சகோதரி வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் லேபருக்கு போனால் அவங்களுக்கு வந்து அந்த 2 மாத காசு கிடைக்கும், அந்த 2 மாத சம்பளம் கிடைக்கும். ஆனால் பெரிய பிரச்சனையெல்லாம் இல்லை, அது வழக்கெல்லாம் இல்லை. அது தூதரகம் இன்ஃபர்மேஷன் கொடுக்கும் லேபர் மினிஸ்ட்ரிக்கு, இந்த மாதிரி இவங்க போனஸை கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்ட்டு. அந்த பேப்பரில் இருக்குது, அதாவது நம்மளோட எக்ரிமெண்ட்டில் நமக்கு 2 வருட காலம் ஆனுவல் சேலரி அதுன்னு தான் இருக்குது. போனஸ்ன்னு சொல்லுவோமே நம்மளுடைய பாஷையில், போனஸ் கொடுக்க சொல்லிட்டு இருக்குது. ஸோ அதை கொடுக்க சொல்லுவாங்க. நீ இந்த காசை நீ அந்த பிள்ளைக்கு கொடு அப்படின்ட்டு உடனடியாக அவங்க அப்புறம் தரேன் இப்புறம் தரேன்னு சொல்லி சொன்னால் கேட்க மாட்டாங்க. உடனடியாக அந்த புள்ளோடைய பேங்க்கில் போடு, போட்டுட்டு ரிசீட்டை கொண்டு வந்து தா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த நேரமே போடுவாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, போயிடலாம். ஆனால் உடனடியாக பாருங்கள், எங்களுக்கு குழி வெட்டுனது வந்து அந்த டிக்கெட்டிங் ஆஃபீஸர்காரன். உடனடியாக இந்த பாபா நேற்று உடன் 2:30 மணிக்கெல்லாம் 3:30 மணிக்கு 3:45க்கெல்லாம் போகணும் அப்படின்ட்டு உடனடியாக டிக்கெட்டெல்லாம் புக் பண்ணி முடிஞ்சு அந்த சகோதரியை ஏற்றி விட்டாச்சு, கொண்டு போய் ஏர்போர்ட்டில் விட்டாச்சு. இப்போ அந்த சகோதரி எனக்கு கால் பண்ணாங்க, அரை ஹவருக்கு முன்னையே கால் பண்ணாங்க. அக்கா இந்த மாதிரிக்கு எனக்கு இந்த போனஸ் கிடைக்காது, இவங்க இப்படித்தான், இவங்க அவுட் ஸ்பீக்கர் போட்டு அந்த பாபா பேசிக்கிட்டு இருந்தார் அந்த டிக்கெட்டிங் ஆஃபீஸர்காரனோட. அவன் சொன்னான், இந்த போனஸ் எல்லாம் அவங்களுக்கெல்லாம் கொடுக்க தேவையில்லை, நீ கள்ளி வள்ளி அப்படின்ட்டு ஏற்றி விடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்னதை கேட்டுக்கிட்டு என்னைய கண்ட கைக்கு அந்த ஃபோனை வந்து ஸ்லோ பண்ணிட்டாரு அப்படின்ட்டு. அப்போ எனக்கு என்ன செய்கிறதாக்கா, ஒன்றுமே செய்ய வழி இல்லைன்ட்டு. அப்போ நான் உடனடியாக எம்பசிக்கு அடித்தேன். இந்த மாதிரிக்கு மிஸ் இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது, இந்த பிள்ளைக்கு பாருங்கள், இந்த போனஸ் இது இருக்கக்குள்ளே அந்த பேப்பரும் வந்துருச்சு, இந்த பாருங்க இருக்குது, இந்த பேப்பரும் இருந்துச்சு, வந்து அவங்களுக்கு அந்த கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அந்த பெண்ணை வந்து இப்போ உடனடியாக இலங்கைக்கு அனுப்புறதுக்கு இந்த ஏர்போர்ட்டுக்கு கொண்டுக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ என்ன செய்யண்டு? அப்போ இப்படி தானே அங்கே போயிட்டு ஏர்போர்ட்டில் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லியிருக்கிறேன் தானே. சில நேரத்தில் நானும் சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு, எந்த நாளும் என்னமோ பிரச்சனையாக இருந்தால் ஏர்போர்ட்டில் போய் கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லி. ஆனாலும் இந்த எம்பசியில் சொன்னாங்க. அப்போ உடனடியாக அந்த பிள்ளைய அந்த அந்த நேரத்திலேயே ஒரு கடிதம் டைப் பண்ணி, எனக்கு இந்த மாதிரி போனஸ் கிடைக்கிறதுக்கு இந்த மாதிரி பேப்பர் வந்துருந்துச்சி, எனக்கு வர சொல்லியிருந்தாங்க. இந்த பாபா வந்து டிக்கெட்டிங் ஆஃபீஸுக்கு கால் பண்ணி கேட்ட கைக்கு டிக்கெட்டிங் ஆஃபீஸுக்காரரு இந்த பணத்தை கொடுக்காதீங்க, தேவையில்லை, உங்களுக்கு கொடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னதுனால உடனடியாக இந்த பாபா வந்து என்னைய எடுத்துக்கொண்டு போகிறாங்க ஏர்போர்ட்டுக்கு. நான் போகிறேன், எனக்கு போனஸ் கிடைக்கல அப்படின்ட்டு எழுதுங்க, எழுதி ஒரு லெட்டரை கொடுங்கன்ட்டு. இப்போ 9ஆம் மாதம் 1ஆம் திகதி அந்த பெண்ணுக்கு வந்து இவங்களை வர சொல்லியிருக்கிறாங்க அந்த போனஸ் பிரச்சனையை பேசுகிறதுக்கு. போனஸ் பிரச்சனையை பேசுகிறதுக்கு போனாலும் அங்கே சண்டையெல்லாம் பெரிய பிரச்சனையெல்லாம் வராது. எம்ப்ளாயர் கூப்பிடுவாங்க, பணத்தை போட்டுன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான், அதோட முடிஞ்சு போச்சு. சரியா? ஸோ இந்த டிக்கெட்டிங் ஆஃபீஸர்னால அந்த சகோதரிக்கு வந்து அந்த 2 வருட காலம் வேலை செஞ்சு அந்த சம்பளம் கிடைக்கல. நான் சொன்னேன், அந்த பிள்ளைக்கு வந்து எழுதி ஒரு லெட்டர் ஒன்று எழுதி உடனடியாக தூதரகத்துக்கு நீ அனுப்பி விட்டுட்டு போ, ஏர்போர்ட்டில் போயிட்டு உட்காந்து எழுதி போட்டுட்டு போ, இந்த மாதிரிக்கு இந்த மாதிரி இப்படி தான் நடந்துச்சு, இப்படி இப்படி தான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு உடனடியாக எழுதி போட்டுட்டு போன்னு சொல்லிட்டு, அதாவது அந்த மிஸ்கிட்ட நான் கேட்ட நேரத்தில் மிஸ் அப்படி தான் சொன்னாங்க, ஒரு லெட்டர் ஒன்று எழுத சொல்லுங்கள் உடனடியாக எம்பசிக்கு. அப்போ அந்த தூதரகத்தை கூப்பிடுவாங்க. இந்த புள்ள அந்த 9ஆம் மாதம் 1ஆம் தேதி வந்து வழக்குன்னு தான் சொல்லலாம். அதை அந்த எம்ப்ளாயரை கூப்பிட்ருக்காங்க. இவர் கட்டாயம் மினிஸ்ட்ரி ஆஃப் லேபருக்கு போகணும், அவர் கட்டாயம் போகணும், அங்கே கட்டாயம் பதில் சொல்லணும். அப்போ அந்த நேரம் நம்ம தூதரகம் அங்கனைக்குள்ள இருக்கும், சரி, அதை எடுத்து கூறும். ஆகையால் நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால், போனஸ் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் சரியாக நீங்கள் போகிறதுக்கு ஒரு மாதம் முன்னே எங்கள்கிட்ட சொல்லுங்கள், இல்லாட்டி தூதரகத்துக்கு கால் பண்ணுங்கள், உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க, எங்களை மாதிரி ஆளுகிட்ட கேளுங்க, நாங்கள் சொல்லித்தரோம். சரியா? எனக்கு கேட்டால் 2 வருஷம் காசு கிடைக்கிறதுனா உங்களுக்கு நல்லது தானே பிள்ளைகளே, ஏதாவது செய்து கொண்டு போகலாம் தானே. அப்போ அதை மாதிரி கேட்டுக்கங்க. அதாவது டிக்கெட் புக் பண்ணி பிற்பாடு எனக்கு போனஸ் கிடைக்குமான்னு சொல்லிட்டு யாருமே கேட்க வேணாம். சரி, அது டூ லேட். ஏன்னு கேட்டால் இது கிடைக்கிறது கொடுக்குறதுன்னு சொல்லி தெரிஞ்சாலே அவங்க டிக்கெட்டை ஓகே பண்ணி அனுப்பி விட்ருவாங்க. Don't care அவங்களுக்கு. சரியா? அதனால வேண்டி உங்களுக்கு சொல்லிக்கொள்வது என்னவென்றால், ஒரு மாதத்துக்கு முன்னையே நீங்கள், அதாவது இப்போ சொல்லுவோமே, இது 8ஆம் மாதம், 8ஆம் மாதம் கடைசி, 9ஆம் மாதம் கடைசியில் உங்க நீங்கள் போகிறீங்கன்னா உங்களோட அக்காமா முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால், நீங்கள் ஸ்ரீலங்கா போகிறதுன்னு சொல்லிட்டு ஓகே பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதம் கடைசியிலேயே அந்த விஷயத்தை நீங்கள் எழுதி எம்பசிக்கு போடணும். அப்போ தான் அவங்க கணக்காக அந்த டைம் டு டைம் அந்த வேலையை செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ ஆகையால் அநியாயமாக போயிருச்சு அந்த விஷயம். எனக்கு ரொம்ப கவலையாகிருச்சு. நேற்றைய தினம் ஒரு 10-15 கோல் போல் நான் எடுத்தேன். பாருங்கள், ப்ளே பண்ணுறேன் நான்.
அக்காவோ தங்கமோ ரொம்ப நன்றி நீங்க செஞ்ச உதவிக்கு. சத்தியமா யாருமே இப்படி ஒரு உதவி செய்ய மாட்டாங்க. இவ்வளவு தூரம் எனக்காக முயற்சி பண்ணீங்க. நீங்க இப்பதான் என்ன கவுண்டர்ல இருந்தேன் தெரியும் தானே, அந்த கவுண்டர்ல இருந்தா போன தூக்க இயலாது. அப்ப இப்பதான் எல்லாம் முடிச்சுக்கிட்டு வந்து உள்ளுக்கு போறதுக்கு ரெடி ஆகுறோம் பிளேனுக்கு. அதனால தான் ஒரு மெசேஜ் போடுறேன்.
விளங்குதா?
சாரி அக்கா, ரொம்ப நன்றி எனக்காக இவ்வளோ முயற்சி பண்ணதுக்கு. கண்டிப்பா நான் இந்த போயிட்டு என்ன தெரியுமாக்கா மருக சொன்னா, அந்த எம்பசில நான் மேடம் கதைக்கும் போது, இங்க ஏர்போர்ட்ல எதுவும் நீ சொல்லாத, நீ லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போ, கங்கர் காரியாலைக்கு அவங்க வந்தா நாங்க சொல்றோம், அங்கனே வச்சு உனக்கு போட்டு விட சொல்றோம்னு சொல்றாங்க.
லெட்டர் எழுதி கொடுத்துட்டு எப்படி படு, எப்படி படு? அதான் சொல்கிறது, கணக்கை வச்சு ஆப்படிக்கணும். 2 மாதம் சம்பளத்தை கட்டாயம் எடுத்துகிட்டு போங்க பிள்ளைங்களா. மூடத்தனமாக ஆகிறாங்க 2.5 லட்சம் ரூபா கிட்ட. சரியா? சந்தோஷமாக இருக்கும். ஒரு வளவி, ஒரு காப்பு கீப்பு வாங்கி போட்டு போய் ஒரு செயினு கீனு வாங்கிட்டு போட்டு போகலாம். ஆப்பு. இப்போ அந்த புள்ள லெட்டர் எழுதி எம்பசிக்கு போட்டுருச்சு. எம்பசி இவருங்க அங்கே 9ஆம் மாதம் 1ஆம் தேதி போவார் தானே அங்கே. ஆ? போகும்போது அங்கே அவர் போடணும். சரியா? அப்போ அலர்ட்டாக இருங்க. போனஸ் வாங்கணும்னு சொன்னால் அலர்ட்டாக இருங்க. கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறணும், சொல்கிற மாதிரி கேட்கணும். ம், சரியா பிள்ளைகள்? எல்லாருக்கும் வணக்கம். சந்தோஷமா இருங்கோ.